அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு அலட்சியம் வேண்டாம், அவசியமாக பாருங்கள். பிறரை நம்பி ஏமாந்து நிர்கதியாக நிற்கும் கடகராசிக்காரர்களுக்கு துணையாக வரும் தெய்வம் என்று குல தெய்வத்தின் அருளும் பெண் தெய்வத்தின் அருளும் உங்கள் வீட்டில் குடியிருக்கும் பெண் தெய்வத்தின் அருளும் நிறைவாக கிடைக்கக்கூடிய இந்த வேளையில் வீடு தேடி வரும் பணமூட்டை என்று சொல்லக்கூடிய வகையில் இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய தருணமாக இந்த வாரம் எப்படி அமைந்திருக்கிறது. கடகராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது பெண் தன்மையை அதீதமாக வெளிப்படுத்தக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது செவ்வாயும் ஆட்சி பலம் பெறுகிறார். இப்படி கிரகநிலைகள் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது கடகராசிக்காரர்களுக்கு உச்சம் பெற்று குரு வலம் வருகிறார். இப்படி கிரகநிலைகளில் அதிரடியான மாற்றம் ஏற்படுவதால் இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சியும் நிறைவாக உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான சந்திரனை பொறுத்த வரைக்கும் ஆறு, ஏழு, எட்டு ஆகிய இடங்களில் வலம் வரப்போகிறார். சந்திரன் இந்த வாரத்தின் இறுதியில் அஷ்டமத்தில் வலம் வருவார். அப்போது சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. மற்ற தருணங்களில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாற்றம் உண்டு. ஆனால் வளர்பிறை சந்திரனாக வலம் வருவதால் பெரிய அளவில் காரிய தடைகள் ஏற்படாது. உறுதியாகவே காரிய தடைகளை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேளையாக ராசியின் அதிபதியான சந்திரன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். பிறரை நம்பி முழுமையாக பொருளாதார ரீதியாக ஏமாந்த சூழ்நிலை மட்டுமல்லாது பிறரை நம்பி மதிப்பும் மரியாதையும் இழந்த சூழலில் அவற்றை மீட்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் சிறப்பான வாய்ப்புகள் நிச்சயமாகவும் உறுதியாகவும் இந்த வேளையில் கடகராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே கடகராசிக்காரர்கள் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான வேளையாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் இந்த தருணத்தை உருவாக்கி கொடுக்கிறார். அதோடு மட்டுமல்லாது எதிர்பார்ப்பதை காட்டிலும் ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வேளையில் ஜென்மத்தில் அதிசாரமாக உச்சம் பெற்று இந்த வாரம் முழுவதும் வலம் வருகிறார். ராசியின் நாதர் வளர்பிறை சந்திரனாக வலம் வரக்கூடிய வேளையில் ராசியின் உச்ச அதிபதியான குரு உச்சம் பெற்று ஜென்மராசியில் அமர்ந்திருப்பது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வையின் காரணமாக பல்வேறு வகையான சுபகாரியங்கள் இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக கைகூடக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியாக நுட்பமாக பயன்படுத்தி கொண்டால் கடகராசிக்காரர்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை உறுதியாகவே தகர்த்தெறிந்து சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் நீங்கள் சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த தருணத்தை சரியான முறையில் நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குரு பகவான் அதிசாரமாக ஜென்மத்தில் அமர்ந்திருந்தாலும் உச்சம் பெற்ற அமைப்பில் வலுவாக வலம் வருகிறார். எனவே குடும்பத்தில் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் தடையில்லாமல் சிறப்பாக கைகூடும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மிகவும் அற்புதமான யோகம் நிறைந்த நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உறுதியாக கிடைக்கிறது. பண நெருக்கடி உள்ளிட்ட பல பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படுவதோடு மட்டுமல்லாது இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை உச்சபலம் பெற்றிருக்கக்கூடிய குரு ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. பொதுவாக ஜென்மகுரு சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் கடகராசிக்காரர்களுக்கு உச்ச குரு என்பதால் அபரிவிதமான மாற்றம் நிச்சயமாக உண்டு. சற்று அலட்சியமில்லாமல் கவனத்துடன் செயல்பட்டால் பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்தையும் உறுதியாகவே தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உங்களை தேடி வரும். இல்லத்தில் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் இந்த தருணத்தில் தடையில்லாமல் கைகூடும். பெண் தெய்வத்தின் அருள் நிறைவாக உங்களை தேடி வருவதால் இந்த தருணத்தில் பிறரை நம்பி ஏமாந்த பணத்தை மீட்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. அது மட்டுமல்லாது பிறரை நம்பி மதிப்பையும் மரியாதையும் இழந்த சூழலில் அவற்றை மீண்டும் பெறக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. நிதி சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. நினைப்பதை காட்டிலும் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களுடைய வாழ்வில் சிறப்பான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது என்பதை ராசியின் அதிபதியும் ராசியின் உச்ச அதிபதியும் உறுதிப்படுத்துகின்றனர். அதோடு மட்டுமல்லாது சனி மிக வலுவாக ஒன்பதில் வலம் வருகிறார். வக்ரசனி கடகராசிக்காரர்களுக்கு உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் இருக்கக்கூடிய சிரமங்களையும் சிக்கல்களையும் நிவர்த்தி செய்கிறாருங்க. இந்த வேளையில் அஷ்டமஸ்தானத்தில் வலுவாக ராகு வீற்றிருக்கிறார். மோட்சக்காரகரான கேது தனஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு உறுதியாகவே சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டால் பல்வேறு வகையான சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவை நிச்சயமாக தகர்த்தெறியப்பட்டு முன்னேற்றமும் வளர்ச்சியும் உறுதியாகவே உங்களை தேடி இந்த தருணத்தில் வரும். இருந்தாலும் கூட நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு சற்று சாதகமற்ற சூழலை உருவாக்குவதால் நிதானமும் பொறுமையும் மிக முக்கியமாக தேவை. எடுத்தோம் கவிர்த்தோம் என்று எந்தவிதமான பணியை மேற்கொள்வதாக இருந்தாலும் உறுதியாகவே தவிர்ப்பது நல்லதாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் எந்த ஒரு காரியத்தை செய்ய முயற்சி செய்தாலும் திட்டமிட்டு மேற்கொள்ளுங்கள். ராகு கேதுவின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனி மிகவும் சாதகமாக வலம் வருகிறாருங்க. அவர் வக்ரம் பெற்றிருந்தாலும் பாக்கியஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கிறார். எனவே சனியின் அமைப்பு சாதகமாக இருப்பதால் உத்தியோகம், தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய பெருவாரியான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பணிச்சுமை மிக பெரிய அளவில் குறையும். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அலுவலக பொறுப்புகள் காரணமாக அலைச்சல், சிரமம் அதிகமாக சந்தித்து வந்த சூழலில் உறுதியாகவே அவை கட்டுக்குள் வரும் சிறப்பான தருணமாக இந்த வேலை கடகராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. இனி பெரிய அளவில் பணிச்சுமை குறைவதோடு மட்டுமல்லாது நினைத்த காரியத்தை நினைத்த மாத்திரமே சிறப்பான வகையில் செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்க இருக்கிறது. சாத்தியக்கூறுகளை சரியான முறையில் யூகித்து தெளிவான முறையில் செயல்படுவதால் கடகராசிக்காரர்களுக்கு உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய பெருவாரியான நெருக்கடிகள் விலகி நன்மை நிறைவாக உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் சனி பகவான் மிகவும் சாதகமான அமைப்பை உருவாக்கி கொடுப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாற்றமும் வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. குறிப்பாக நியாயமற்ற கடுமையான போட்டிகள் இந்த தருணத்தில் விலகும் தருணமாக பார்க்கப்படுகிறது. எதை செய்தாலும் அதை மிக சிறப்பாக சிந்தித்து செயல்படுவதால் இந்த வேளையில் புதிய நுணுக்கமான நுட்பமான விஷயங்களை கற்றுக்கொள்வதோடு மட்டுமல்லாது தொழில் வியாபாரம் அபிவிருத்தி காணக்கூடிய வகையில் நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். பங்குதாரர் வாடிக்கையாளர்களுடன் இருக்கக்கூடிய கருத்து வேற்றுமை இந்த தருணத்தில் விலகி எதிர்பார்க்கக்கூடிய புதிய தொழில் துவங்குதல், தொழிலை விரிவுபடுத்துதல் போன்ற பணிகளை சிறப்பாக மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்தை சனி உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வேளையில் மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் ஐந்து மற்றும் பத்தாம் இடத்தின் அதிபதியான செவ்வாய் ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. சுகஸ்தானத்தில் இருந்து விலகி ஐந்தாம் இடத்தில் ஆட்சி பலம் பெறுவது அமோகமான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறது. இந்த தருணத்தில் விளையாட்டுத் துறையில் பல சாதனைகளை புரியக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. மருத்துவத்துறையில் உங்களது கனவு நினைவாகக்கூடிய வகையில் எதிர்பார்த்த காரியம் அனைத்தையும் திருப்திகரமாகவும் சிறப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உண்டு. எதை செய்தாலும் அதை சூழ்நிலைக்கு ஏற்றவாறு சரியான முறையில் செய்து முடிக்க முடியும். கணினி துறை மற்றும் போக்குவரத்து துறை, காவல்துறை, ரியல் எஸ்டேட் துறை என இந்த துறைகளில் பணியாற்றிக் கொண்டிருப்பவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல சலுகைகளும் வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் அபரிவிதமான முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாக செவ்வாய் உறுதிப்படுத்துகிறாருங்க. குரு மங்கள யோகமும் நிறைவாக கிடைப்பதால் இல்லத்தில் பல சுப நிகழ்வுகள் தடையின்றி கைகூடும். பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் விலகும். புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமாக கைகூடுகிறது. அதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் இதில் இருக்கக்கூடிய தடை தாமதங்களை முற்றிலுமாக களைந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பிறக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த வேலை அமைந்திருக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் விவசாயம் சார்ந்த பணிகளை முழுமையாக திருப்திகரமாக செய்ய முடியும். அடிப்படையான தேவைகள் பூர்த்தியாகும். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கலைத்துறையின் நாயகன் என்று அழைக்கக்கூடிய சுக்கிரன் சுகாதிபதியாக இருக்கிறார். தைரியஸ்தானத்திலிருந்து விலகி சுகஸ்தானமாகிய நான்கில் ஆட்சி பலம் பெறுகிறார். நீச்ச நிவர்த்தி பெற்று சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுவது உறுதியாகவே வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ராசியின் அதிபதியான சந்திரனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த தருணம் என்பது எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் சௌகரியத்தையும் சுப நிகழ்வுகள் சார்ந்த விஷயங்களையும் மேம்படுத்தக்கூடிய வகையில் கடகராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே அமைகிறது. அங்கு புதன் மற்றும் சூரியன் இணைந்திருப்பதால் புத ஆதித்ய யோகம், புத சுக்கிர யோகம் என பல்வேறு வகையான யோகங்கள் கடகராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கிறது. எனவே இந்த தருணத்தில் கலைத்துறை ரீதியான பணிகளில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உங்களை தேடி வருகிறது. சுபிட்சமாக பல விஷயங்கள் மிகவும் சிறப்பாக நடைபெறுவதோடு பிறரை நம்பி ஏமாந்து நிர்கதியாக நின்ற சூழலில் மிக சிறப்பான மாற்றத்தை சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுக்கிறார். கை நழுவி சென்ற அனைத்துமே உங்களது வீடு தேடி வரும் பணமூட்டை என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் உயர்வும் உறுதியாகவே கடகராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அரசியல் சார்ந்த பணிகளில் முக்கூட்டு கிரகமான சூரியன், சுக்கிரன் மற்றும் புதன் ஆகிய கிரகநிலைகள் இணைந்து சுகஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் அலைச்சல் அதிகரித்தாலும் மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் செல்வாக்கு அதிகரிக்கும். வருகின்ற தேர்தலை மையமாக கொண்டு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அடுத்தடுத்த நகர்வுகளை சிறப்பாக மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாகவே கிடைக்கிறது. எனவே இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உங்களை தேடி வரும். எனவே இந்த தருணத்தை தவற விட்டுவிட வேண்டாம். அரசியல் சார்ந்த பணிகளில் எதிர்பாராத பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உண்டு. வித்யாகாரகரான புதனும் சுபத்துவ பாதையில் வலம் வருவதால் மாணவர்களின் கல்வியில் முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கும். பெற்றோர் மற்றும் ஆசிரியரின் ஒத்துழைப்பு நிறைவாக கிடைப்பதால் கல்வியில் சிறந்த முன்னேற்றம் உண்டு. சூரியன் மிக வலுவாக இந்த வேளையில் சுகஸ்தானத்தில் இருந்தாலும் நீச்சம் பெற்றிருக்கிறார். எனவே அலைச்சல் சிரமம் குறையும். ஆனால் அலட்சியம் வேண்டாம். ஆரோக்கியத்தில் மட்டும் கூடுதல் கவனத்துடன் இருங்க. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே கடகராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தொடர்ந்து மூன்று வாரம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். பிறரை நம்பி ஏமாந்த சூழலில் நிர்கதியாக நிற்கும் கடகராசிக்கு நிச்சயமாக துணையாக வருவார் வராகி அம்மன். எனவே இந்த தருணத்தில் உங்களுடைய குலதெய்வம் மற்றும் வீட்டு பெண் தெய்வத்தின் அருளும் நிறைவாக கிடைப்பதால் மிக பெரிய அளவிலான வளர்ச்சி உறுதியாகவே கிடைக்கும். சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் கடகராசிக்காரர்கள்.